அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான டெட் நீதிமன்ற வழக்கு, TET promotion case and TET appointment case வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி நீதிமன்றத்தில் காலையில் விசாரணைக்கு வந்தது. சுமார் பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த விசாரணை அப்படிங்கிறது நடந்தது. இதில் என்ன நடந்தது மற்றும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். காலையில் பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் அஹ், அதாவது ஆர்கியூமெண்ட் தான் நடந்துக்கிட்டு இருந்தது. என்சிடி விதிமுறைகளை பற்றி ஆர்குமெண்ட் நடந்தது. மற்ற மாநிலங்களில் என்ன நடைமுறையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஆர்கியூமெண்ட் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து அஹ், மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு மறுபடியும் ரெண்டுலேருந்து நாலு மணி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த ஆர்குமெண்ட் வந்து தொடர இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்க்கும்போது இந்த ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்கே தவிர ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வர ஐடியாவே இல்லை. அந்த மாதிரி இழுத்தடிச்சிட்டே தான் இருக்காங்க. ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் ஏதாவது ஒரு மிராக்கள் நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஈவினிங் டைமில் தான் நமக்கு தெரியும் என்ன அப்படி நடந்திருக்கு அப்படின்னு. கிடச்ச உடனே கண்டிப்பாக நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன், இன்றைக்கி ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடைக்குதா இல்லையான்னு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.